வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் ஐம்பத்து மூன்று, வெள்ளிக்கிழமை, டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். இந்தியாவின் இறையாண்மைக்கு தக்க உலகம் வியக்கும் ஓர் அரசமைப்பு சாசனம் உருவாவதற்கு காரணகர்த்தாவாகிய பாபா சாகேப் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தில் அன்னாருக்கும், தமிழகத்தில் பாரம்பரிய நெல் ரகங்களை கண்டறிந்து அவைகளை பாதுகாத்து எண்ணற்ற பாரம்பரிய விவசாயிகளை உருவாக்கி ஊக்குவித்து தமிழகத்தில் பாரம்பரியத்தின் அடையாளமாக திகழும் நெல் ஜெயராமன் அவர்களையும் நினைவு கூர்ந்து அன்னாரது நினைவு நாளில் இருவருக்கும் தலைவணங்கி அவர்களின் தீராத வேட்கையை பூர்த்தி செய்வோம் என்ற உறுதி ஏற்புடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த தொழில் நிறுவனம் தி சென்னை சில்க்ஸ் தமிழக அரசு விருது. மாற்றுத்திறனாளிகளை அதிக எண்ணிக்கையில் பணியில் அமர்த்தியமைக்காக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான சிறந்த நிறுவன விருது தி சென்னை சில்க்ஸிற்கு வழங்கப்பட்டது. டிசம்பர் ஐந்து காலை பத்து மணிக்கு அரசு தலைமையகத்தில் தமிழக முதல்வரால் இது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவ்விருதினை தி சென்னை சில்க்ஸ் சார்பாக திரு வினித் பெற்றுக்கொண்டார் என்று சீனியர் மேனேஜர் திரு சங்கர் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காரைக்குடியில் இருபது மாணவ மொட்டுக்கள் மாணிக்க மாணவர்களாக மலர்ந்தார்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இன்று சுவாமி விவேகானந்தர் உயர்நிலைப் பள்ளியில் எட்டு மாணவர்கள், நகராட்சி நாற்பத்தி எட்டு காலனி நடுநிலைப் பள்ளியில் பனிரெண்டு மாணவர்கள் இன்று கலந்துரையாடலில் இருபது மாணிக்க மாணவர்கள் கண்டறியப்பட்டார்கள். மொட்டுக்களாக வந்து அமர்ந்த மாணவர்களுடன் விழுப்புரம் மண்டல பொறுப்பாளர் திரு இளையராஜா அவர்களின் கலந்துரையாடலில் மாணிக்க மாணவர்களாக மலர்ந்தார்கள் என்று திருமதி சாந்தகுமாரி தெரிவித்தார். விரைவில் சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெறவிருக்கும் விழாவில் இம்மாணவர்களுக்கு மாணிக்க மாணவர் விருது வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான ஏற்பாடுகளை திரு அனந்தராமன் அவர்கள் செய்திருந்தார். விவேகானந்தா உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மீனா குமாரி, நாற்பத்தி எட்டு காலனி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மரியச்செல்வி, சங்கு பாண்டியன் ஆகியோர் கலந்துரையாடலில் உடனிருந்தனர்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
சுதந்திர நாட்டில் ஜனநாயகத்தில் நமக்கு கிடைத்த சிறந்த வாய்ப்பு கிராமத்தில் கிராம சபை, நகரங்களில் ஏரியா சபை. டிசம்பர் பத்து ஏரியா சபைக்கான நாள். இதற்காக முறையான சட்டமிருந்தும் நமது துரதிருஷ்டம் இது நடைமுறையில் உயிரோட்டத்துடன் இல்லை.
கிராம சபையை கையில் எடுத்தது போல் நல்லோர் வட்டம் மக்கள் அரசியல் துறை ஏரியா சபையையும் மக்கள் நடைமுறைக்கு கொண்டு வர செய்ய திட்டமிட்டுள்ளது. நகரங்களில் வாழும் சமூக பொறுப்பாளர் ஆங்காங்கே நமது பகுதியில் மக்களை ஒருங்கிணைத்து அப்பகுதி பற்றிய புள்ளி விவரங்கள், தகவல்கள் சேகரித்து கொண்டு முக்கிய பிரச்சனைகளையும் பட்டியலிட்டு அனைத்தையும் ஒருங்கிணைத்து அனைவரும் ஒற்றுமையுடன் ஏரியா சபையில் கலந்து கொண்டு ஏரியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்களிக்குமாறு மக்கள் அரசியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு ஹக்கீம் கேட்டுக்கொள்கிறார். இதற்காக இன்று முதல் நீங்கள் ஏரியா சபைக்காக முன்னெடுக்கும் முயற்சியையும் கூட இன்று முதல் நம்பிக்கை செய்திக்கு உடனுக்குடன் அனுப்பி வைக்க வேண்டுகிறோம். நல்லோர் வட்டத்தில் பயணிப்பவர்கள் உலகில் எங்கிருப்பினும் அனைவரும் லட்சிய சமுதாயம் என்ற ஒரே குடும்பத்தின் அங்கங்கள் என்ற கலாச்சாரம் பின்பற்றப்படுகிறது. நல்லோர் வட்டத்தின் வெளிநாடு வாழ் இந்தியர் துறையின் பொறுப்பாளர் சிங்கப்பூரில் வாழும் அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த பாலமுருகன். திரு வித்யா பிரகாஷ் ஆஸ்திரேலியாவில் பணிபுரிகிறார். நல்லோர் வட்டம் என்ஆர்ஐ துறையில் பயணிக்கிறார். திரு வித்யா பிரகாஷ் இந்தியா வரும்போது வழக்கமாக சிங்கப்பூரில் ஹோட்டலில் தங்கிவிட்டு வருவது வழக்கம். ஆனால் இந்த முறை திரு பாலமுருகன் என்ஆர்ஐ துறை பொறுப்பாளர் திரு வித்யபிரகாஷ் அவர்களை வீட்டிற்கு அழைத்து சிங்கப்பூரில் வாழும் என்ஆர்ஐ நண்பர்களையும் வரவழைத்து உண்டு கலந்துரையாடி பின் இந்தியாவிற்கு வழியனுப்பி வைக்கப்பட்டார். உலகெங்கில் இருப்பினும் நல்லோர் வட்டத்தில் பயணிப்பவர்கள் லட்சிய சமுதாயம் மட்டுமல்ல, குடும்பம் என்ற உணர்வை அளிப்பதாக துபாயில் இருந்து திரு வெங்கடேஸ்வரன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.